Athipatta Nayanar.
இன்று பக்தி என்பதும் கோவிலுக்கோ ஒரு திருப்பணிக்கோ கொடுக்கும் நன்கொடை என்பதும் நமக்கு கிடைக்கின்ற வருமானத்தின் அடிப்படையில் அல்லது கிடைக்கின்ற லாபத்தின் அடிப்படையில் அமைந்திருக்கிறது. அதாவது ஈட்டுகின்ற வருமானத்தில் ஒரு சிறிய விழுக்காட்டைத்தான் இறைவனுக்கென்று தருகிறோம். ஒரு நன்கொடை கொடுக்கின்ற போதும் பெயர் கல்லிலே பொறிக்கப்படுமா, தாளிலே அச்சிடப்படுமா என்று கேட்கின்றோம். பக்தி என்பது இன்று வாணிகமாகிவிட்டது. நாயன்மார்களோ தங்களுக்கென்று எதையும் வைத்துக் கொள்ளாமல் இறைவனுக்கே அனைத்தும் என்று வாழ்ந்தவர்கள். இவர்கள் பொருட்பற்றை அறவே நீக்கியவர்கள். அவ்வாறு வாழ்ந்தவர்களில் ஒருவர்தான் அதிபத்த நாயனார். இவருடைய இயற்பெயர் தெரியவில்லை. அதிகமான ஆழமான பக்தி கொண்டிருந்தபடியால் இவர் அதிபத்தர் என்ற காரண பெயர் பெற்றார். இந்த நாயனார் மீனவர் குலத்தைச் சேர்ந்தவர். மீனவர்கள் பரதவர் குலத்தினர் என்று சிறப்பிக்கப்படுகின்றார்கள். வேதம் வகுத்த வியாச முனிவரின் தாயார் மச்சகந்தியும் மீனவர் குலத்தைச் சேர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதிபத்தர் பிறந்து வாழ்ந்த ஊர் நாகப்பட்டினம். சோழ நாட்டின் வளமான துறைமுகமாகவும் வாணிக மையமாகவும் இருந்த பட்டினம் நாகப்பட்டினமாகும். சோழ நாடு ஒரு கற்பக கொடி என்றால் அதில் பூத்த மலர் நாகப்பட்டினம் என்கின்றார் சேக்கிழார். பொன்னி நாடெனும் கற்பக பூங்கொடி மலர் போல நன்மை சார்ந்தது நாகப்பட்டின திருநகரம். நாகைப்பட்டினத்தின் கடற்கரை ஓரத்தில் மீனவர்கள் வாழ்ந்த நுழைப்பாடி என்ற குப்பத்தில் வாழ்ந்தவர் அதிபத்த நாயனார். தற்போது இந்த குப்பம் நம்பியான் குப்பம் என்று வழங்கப்படுகிறது. அதிபத்தர் மீனவர்களுக்கெல்லாம் தலைவராக இருந்தார். வலையிலே சிக்கிக்கொள்ளும் மீன்களிலேயே பெரியதாக உள்ள மீனை இது அருட்கூத்தாடும் பெருமானுக்குரியது என்று கடலிலே விட்டுவிடுவார். ஒவ்வொரு நாளும் இதை தவறாமல் செய்து வந்தார். நாள்கள் ஓடின. வலையில் ஒரே ஒரு மீன் சிக்கியது. அந்த ஒரு மீனையும் இறைவனுக்கே உரியது என்று கடலில் விட்டார். அதற்கடுத்த நாள், அதற்கும் அடுத்த நாள் என பல நாள்களுக்கு ஒரே ஒரு மீன் கிடைத்தது. அந்த ஒரு மீனையும் வழக்கம் போல சிவபெருமானுக்குரியது என்று கடலிலே விடுவார். இதனால் அவருடைய மீன் வியாபாரம் தடைப்பட்டது. வருவாய் வெகுவாக குறைந்தது. உணவு பற்றாக்குறை ஏற்பட்டது. அதிபத்தரும் அவர் உறவினர்களும் வறுமையில் விழுந்தனர். அதிபத்தரின் திருமேனி தளர்ச்சி அடைந்தது. ஆனால் உள்ளம் சோர்வடையாமல் மீன் பிடிக்கச் செல்வார். ஒரே ஒரு மீன்தான் கிடைக்கும். அதையும் கடலிலே விட்டுவிடுவார். ஒரு நாள் அதிபத்தர் சோர்ந்து போய் படுத்து விடுகின்றார். மற்ற பரதவர்கள் கடலுக்குச் செல்கின்றனர்.
இறைவன் ஓர் அற்புதத்தை நிகழ்த்துகிறார். பொன்மயமாய் பேரொளி வீசும் நவமணிகளாகிய உறுப்புகளை கொண்ட அதி அற்புதமான மீன் ஒன்று வலையில் சிக்குகிறது. வலைஞர்கள் அதிபத்தரிடம் அந்த அற்புதமான மீனை தருகின்றனர். சூரிய ஒளி போல் ஒளி தரும் மீனை அதிபத்தர் பார்க்கின்றார். இந்த ஒரு மீன்தான் இன்று கிடைத்தது என்று மீனவர்கள் கூறுகின்றனர். இந்த ஒரு மீன் மூலமாக தங்கள் வறுமை நீங்கும் என உற்றார் உறவினர் நினைக்கின்றனர். பொன்போல் ஒளிவிடும் மீனை நல்ல விலைக்கு விற்கலாம், அதன் மூலம் பெரும் பொருள் ஈட்டலாம் என்பது அவர்கள் நம்பிக்கை. இந்த ஒரு மீன்தான் கிடைத்ததா என்று அதிபத்தர் கேட்கின்றார். ஆம் என்ற மறுமொழி வருகின்றது. அப்படியென்றால் இந்த மீன் நான் வணங்கும் நடராஜ பெருமானுக்கே உரியது, அதனால் இதை கடலில் விட்டுவிடுகிறேன் என்று கூறி எழுகின்றார். பொன்மயமான மீனை இறைவனுக்கு தருவதில் அதிபத்தருக்கு ஒரு மகிழ்ச்சி. கடலில் மீனை விடுகின்றார். அது கடலினுள் மறைகின்றது. வான வெளியில் ரிஷப பாகத்தில் சிவபெருமான் காட்சி அளிக்கின்றார். தேவர்கள் கற்பக மலர் மழை பொழிகின்றனர். இசை ஒலிக்கின்றது. சிவனாரின் திருக்கோலம் கண்டு அதிபத்தர் ஆனந்த கண்ணீர் மங்க மணலில் வீழ்ந்து வணங்குகிறார். பொருட்பற்றை நீக்கிய அதிபத்தருக்கு சிவலோகத்தில் அடியார்களோடு சேர்ந்து இருக்கும்படி எம்பெருமான் திருவருள் பாலித்தார். திருச்சிற்றம்பலம்.